அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தமிழ் வழியாக ஆங்கிலம் வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தினுடைய அது விளக்கத்தை உங்களுக்கு கற்பித்து வருகிறேன். சென்ற வீடியோவில் தமிழ் உயிர் தமிழ் உயிர்மெய் எழுத்து இக்கு கூட்டலா கா, அந்த கா என்ற தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கு ஆங்கிலத்தில் பத்தொம்போது கா உச்சரிப்பு வார்த்தைகள் உண்டு என்பதை உங்களுக்கு விளக்கி உள்ளது. வேறு வேறு ஸ்பெல்லிங்கில் ஆங்கிலத்தில் பத்தொம்போது கா உச்சரிப்பு வார்த்தைகள் உண்டு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இக்கு கூட்டல் ஆ எல்லாம் உண்டாகும், கா நெடில் உயிர்மெழுத்து உண்டாகும். அப்போ இக்கு கூட்டல் ஆ கா. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை கா இருக்கான்? பதினைந்து கா உண்டு. ஆங்கிலத்தில் எத்தனை ப கா உச்சரிப்பு வார்த்தைகள் இருக்குது? பதினைந்து கா உண்டுங்க. பத்தொம்போது கா குறில் பார்த்தோம், பத்தொம்போது ஆங்கிலத்தில். அதே மாதிரி கா நெடில் எத்தனை இருக்குது ஆங்கிலத்தில்? வேறு வேறு ஸ்பெல்லிங்கில் எத்தனை உச்சரிப்பு இருக்கான்? பதினைந்து கா இருக்குது. இப்போ விளக்குறேன் பாருங்கள். பக்கம் புத்தகத்தினுடைய பக்கம் நா நானூற்றி முப்பத்தி ஏழில் நானூற்றி முப்பத்தி ஏழில் ஆ உச்சரிப்புக்கு என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு? ஆங்கில உயிரெழுத்து என்னென்ன வருது? ஏ வரும், ஓ வரும், ஏயு வரும். எல்லாம் விளக்கியிருக்கேன். ஆங்கிலத்தில் மூணு ஆ இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நம்ம இப்போ ஆங்கிலத்தில் எத்தனை இக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன்? எட்டு இக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். எத்தனை இக்கையாக இருக்குது? எட்டு இக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். C G K Q Q U E C H எப்படி ஜியூஇ எஸ்சிகே, அப்போ மொத்தம் எட்டு இக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த இந்த எட்டு இக்கு போய் ஆங்கில உயிரெழுத்து கா ஆ உச்சரிப்புக்கு என்ன சொன்னேன்? ஆ உச்சரிப்புக்கு ஏ ஓ ஏயு ஓட சேர்ந்து எத்தனை கா வருதுன்னு சொல்கிறேன்? பதினைந்து கா நெடில் வருது. இப்போ முதல்ல பாருங்கள், பக்கம் நானூற்றி முப்பத்தேழில் பாருங்கள். இக்கு கூட்டலா கா போட்டிருக்கேன் பாருங்கள். இக்கு கூட்டலா கா, சி ஒரு இக்கு, முதல்ல சி எடுப்போம். சி கூட்டல் ஏ சிஏ காடி. எப்படி படிக்கணுமையா? காடி, முஸ்லீம் நீதிபதி. காடர் அமைப்பு. காலிங் அழைத்தல். காலிங் சொல்கிற பார்த்தீங்களா? கால் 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 போடுங்க. அழைத்தல், காலிங் அழைத்தல். காண்ட் முடியாது. கார்டு அட்டை. அப்போ சிஓட ஏ போட்டால் கா கா. சிஓட ஏ போட்டாலும் காவு குறியில் வரும். சிஓட ஏ போட்டாலும் நெடில் என்னது? நெடில் நெடிலில் கா உச்சரிப்பு வார்த்தைகள் இருக்குது. அடுத்து சிஓட ஓ போட்டால் கா குறியில் இருக்குது. இப்போ கா இப்போ படிச்சுட்டு இருக்கான். சிஓட ஓ போட்டால் கான்னு படிக்கணும். எஸ்கார்டு, எஸ்கார்டுனா காவற்படை.
அப்ஸ்காண்டு, அப்ஸ்காண்டுனா தலைமறைவு. பாருங்க, காண்டிமெண்ட்டு, காண்டிமெண்ட்டுனா ஊறுகாய். கா சிஓவை காண்டு படிக்கிறோம், ஊறுகாய். கான்செப்ட்டு, கான்செப்ட்டு என்னது? எண்ணம். கான்செப்ட் என்னையா? எண்ணம். அடுத்து மூணாவது பாருங்கள், சிஓட ஏயு சேர்க்கணும். ஏண்டா மூணு ஆ இருக்குது ஆங்கிலத்தில், ஏ ஓ ஏயு. அப்போ சிஓட ஏ போட்டாலும் காண்டு படித்தேன், சிஓட ஓ போட்டாலும் காண்டு படிக்கிறோம், சிஓட ஏயு போட்டாலும் காண்டு வரணும். இப்போ சிஓ சிஓட ஏயு போட்டு காசன், காசன் எச்சரிக்கை. காவுக்கு சிஏயு கா, சன்னுக்கு டிஐஓஎன் சன். நம்ம உச்சரிப்பு பதினோரு சன் வருதுன்னு உங்களுக்கு விளக்கியிருக்கேன். அப்போ காசன் தான் எச்சரிக்கை. காஸ் சிஐயு கா, இசுக்கு எஸ்சி ஈக்கு உச்சரிப்பில். காசுன்னு என்ன அர்த்தம்? காசுனா காரணம். காஸ்டிக், காஸ்டிக் எரிகாரம். காலிஃப்ளவர், காலிஃப்ளவர் நம்ம சமையல் பயன்படுத்துறது காலிஃப்ளவர் கூட என்ன ஒன்று? காவுக்கு சிஏயு, லீக்கு எல்ஐ. அடுத்து ஃப்ளவர் போட்டு வேண்டிய எஃப்எல்ஓ டபிள்யூஏ. காலிஃப்ளவர்னா என்னய்யா? நம்ம சமையல் செய்கிற பூ, பொரித்து சாப்பிட்ற பூ. அப்போ சிஓட ஏ போட்டாலும் கா, சிஓட ஓ போட்டாலும் கா, சிஓட ஏயு போட்டாலும் கா. அடுத்து அடுத்த உச்சரிப்பு என்ன எடுக்கிறோம்? நம்ம ஜி எடுக்கிறோம். அந்த இக்க ஜிஓட ஏ போட்டாலும் காலரி, தாழ்வாரம். ஜிஓ காலடை, காலாடை, காலாடேண்டா விழா நாள். காங்க் கும்பல். நம்ம கேங்குண்டு அங்கே உச்சரிப்பு என்ன போட்டிருக்கு? சிஏ கா, இங்குக்கு என்ஜி. காங்குன்னா என்னது? கும்பல். கார்டனர், கார்டன், அது கார்டனர் தோட்டக்காரன். கார்டன்னா தோட்டம், கார்டனர்னா என்ன தான் தோட்டம். அடுத்து ஜிவோட ஓ போட்டாலும் கா வரணும். ஜிவோட ஓ போட்டாலும் கா. காப்ளர் ஆண் வான் கோழியா, ஆண் வான்கோழி, காப்ளர். காடு, ஜிஓடி காடு படிக்கிற மாதிரி ஜிஓ கா இட்டு டி காடுன்னா கடவுள். காஸ்பல் நற்செய்தி. காசிப் வீண் பேச்சு. காசிப் என்னது? வீண் பேச்சு. அப்போ ஜிஓட மூணாவது ஏயு சேர்த்தாலும் காண்டு வரணும். ஏண்டா மூணு ஆ இருக்குன்னு சொல்லியிருக்கேன், ஏ ஓ ஏயு. அப்போ ஜிஓட ஏயு போட்டால் என்னது? காடி, ஆடம்பரமான. காண்டு ஜிஏயு கா, இன்னுக்கு என்னு இட்டுக்கு டி. காண்டுனா ஒல்லியாக இருக்குதா, ஒல்லியான. ஹோஸ், ஹோஸ் சல்லடை துணி.
காண்ட்லிட், காண்ட்லிட் நீண்ட கையுறை. அடுத்து கே என்ற இக்கு எடுத்துக்கிடுவோம். கேவோட ஏ சேர்த்தா என்ன வரணும்? காண்டு ஒன்று. காடி, முஸ்லீம் நாட்டு நீதிபதி. அந்த காடின்றுக்கு சிஏடி போட்டாலும் காடி, கேயும் போட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. ரெண்டு ஸ்பெல்லிங் காடிக்கு. முன்னால் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சிஓட ஏ போட்டு காடி, டிஐ டி கா முஸ்லீம் நீதிபதி. கேஏ போ டிஐ போட்டாலும் காடி, முஸ்லீம் நீதி முஸ்லீம் நாட்டு நீதிபதி. காலா அசார், காலா அசார் மலேரியா நோய். காவ காவ கா கேஏ கா வா விஏ வா, காவண்டா மிளகு பானம்ங்களாம். காஷ்மீர் இந்திய வடபகுதி, நம்ம இந்திய நாட்டினுடைய வடபகுதி காஷ்மீர். அந்த காவுக்கு என்ன வரும்? கேஏ. அடுத்து கேவோட ஓ போட்டால் கால் காஷ், கேஓ கா, இல்லுக்கு என்னது? எல். காவுக்கு கே கைஸ் ஓ இஸ்ஸுக்கு ஜெட்டு. கால் காசுன்னு ஒரு வார்த்தை மட்டும் இருக்குங்களே. கேவோட ஓ போட்டால் கா உச்சரிப்புக்கு ஒரு வார்த்தை. கால் காசுனா ரஷ்ய கூட்டு பண்ணை. இதெல்லாம் டிக்ஷனரி இருக்குது பாருக்கங்க. கால் காசுக்கு ஒரு வார்த்தை இருக்குது. அடுத்து கேவோட ஏஇ போட்டால் காண்டு வரணும். கேவோட ஏஇ போட்டால் காண்டு வரணும். காவேரி, காவேரிக்கு என்ன வரும்? கேஏம் போடலாம், கேஏயு காவேரி. காவேரிப்பட்டினம் நகரம் இருக்குது. அந்த காவேரி குறிக்கிறதுக்கு கேஏயு காவேரி, காவேரிப்பட்டினம் நகரம் இருக்குது. அடுத்து பார்த்துக்கோங்க, நானூற்றி முப்பத்தி எட்டாம் பக்கம் வந்துருங்க. நானூற்றி முப்பத்தி எட்டாம் பக்கம் வந்துருங்க. அடுத்து கியூ எடுத்துக்கலாம். கியூயூ கியூயூ அதோட ஏ சேர்த்தோம்னா குவாலிட்டி. எப்படி படிக்கிறோம்? குவா குவா, அந்த ஆ உச்சரிப்பு குவா. கியூயூ ஏ எப்படி படிக்கணுமா உச்சரிப்பு? குவா. லீக்கு எல்ஐ, டீக்கு டிஒய் வந்து ஈஸியாக வந்துடும். குவாலிட்டின்னா தரம். குவாலிஃபை குவாலிஃபை கியூயூ ஏவ குவா, குவாலிஃபை தகுதி. குவாரி கற்சுரங்கம், குவாரி. குவார்ட்டர் குவார்ட்டர் கால்பாகம். கியூயூ ஒரு இக்கு சொல்லியிருக்கேன், அதோட ஏ சேர்த்தா குவான்னு படிக்கணும். கியூயூ ஓவும் சேர்ந்தால் காயின்னு ஒரு வார்த்தை இருக்குது. கியூயூஓ ஐஎன் இன், காயின் தான் ஆப்பு. காய்டு ஒரு வளையம். கா காவுக்கு ஜி கியூயூ ஓ வருது கா. அதுக்கு வார்த்தை இருக்குது டிக்ஷனரியில் பாருங்கள். அப்போ ரெண்டு போட்டோமா? கியூயூ ஏயு, அந்த கா வார்த்தை வராது. ஏயு சேர்ந்து கா வார்த்தை உச்சரிப்பு இல்லை. அடுத்து சிஹெச் இக்கு போயிடுவோம். அது ஒரு இக்கு, எட்டு இக்குல ஆங்கிலத்தில். சிஹெச்சோட ஏ சேர்த்தா கா கா உண்டாகணும். காசும் காசும் ஆழமான பள்ளம். காவுக்கு என்ன ஒன்று? காசமுக்கு சிஹெச்ஏ கா.
இஸ்ஸுக்கு இஸ்ஸு, இம்முக்கு இம்மு, இம்மு எம்முக்கு இம்மு, காசு உச்சரிப்பு, ஆழமான பள்ளம். கால்டியன், கால்டியன், அந்த காவுக்கு என்ன வரும்? சிஹெச்ஏ கா. கா எப்படி உண்டாது? சிஹெச் இக்கு ஏவுக்கா கா. கால்டி என்றால் கால்டிய தேச பழங்குடிகள். மெக்கானிக்கு பாருங்கள், மெக்கானிக்கு இயந்திர வல்லுநர், என் பெரிய மெக்கானிக்கியா சொல் படிக்கணும். மெக்கானிக்கு மெக்கா அந்த மெக்கானிக்கில் என்ன வருது? மெக்கானிக்கு மெக்கானிக்கு காவுக்கு என்ன வந்தது? சிஹெச்ஏ கா, எம்இ மே, சிஹெச்ஏ கா, நீக்கு எண்ணெய், இக்குக்கு சி, ஈஸியாக வந்துடும் அந்த உச்சரிப்பில். மெக்கானிக்குன்னா இயந்திர வல்லுநர். அப்போ சிஹெச்சோட ஓ சேர்த்தாலும் கா வரணும். சிஹெச்சோட ஓ ஓன்ற ஆங்கில உயிரெழுத்து சேர்ந்தாலும் கா வரணும். காலரா பாருங்கள், காலராவுக்கு சிஹெச்ஓ, சிஹெச்சோட ஓ சேர்த்தா காலரா, வாந்தி பேதி. ஸ்காலர்ஷிப்பு உதவித்தொகை. காலர் சிஹெச்ஓ கால், லாவுக்கு எல்இ இருக்கார், காலர் வெகுளி. கார்டு வாத்திய நரம்பு. கார்டுன்னு என்ன அர்த்தம்? வாத்திய நரம்பு. கார்டுக்கு என்ன வருது? சிஹெச்ஓ கா இருக்கார் இட்டுக்கு டி, கார்டுனா வாத்திய நரம்பு. அப்போ சிஹெச்சோட ஏயு சேர்த்தா கா வார்த்தை இல்லை. அடுத்து சிகே ஒரு இக்கு படிச்சிருக்கேன். சிகே லக்கு படிச்சுக்கொண்டா L U C K luck, clock, block, அந்த இக்குக்கெல்லாம் சிகே பக்கா பக்கா பியூ பா சிகேஏ பக்கா, பக்காண்டா முதல் தரம், பக்கா பக்காண்டா முதல் தரம். அடுத்து ஜியூ இக்கு படிச்சிருக்கேன், அது ஒரு இக்கு, எட்டாவது இக்கு. ஜியூ ஏவை சேர்த்தா காரண்டி, நம்ம கேரண்டி அங்கே காரண்டி உத்தரவாதம். கார்டியன், கார்டியனுக்கு என்ன வருது? ஜியூஏ கா, ஜியூஏ கார்டியன் பாதுகாவலன். கானோ ஜியூஏ கா நோ என்ஓ நோ, கானோட கடற்பறவை மலம், கடற்பறவை அந்த கடலில் இருக்க பறவைகள் போடக்கூடிய எச்சம் மலம். கார்டு காவல் காத்தல். கார்டு என்ன வேலை பார்க்க? கார்டு வேலை பார்க்குறேன். கார்டு ஜியூஏ கா இருக்கு ஆர் எட்டுக்கு டி வயசு அவ்வளோ இருக்குல்ல. இந்த கார்டுக்கு ஜியூஏ வரணும். அப்போ ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தேழும் நானூற்றி முப்பத்தெட்டாம் பக்கத்துலேயும் மொத்தம் எத்தனை எத்தனை கா உச்சரிப்பு ஆங்கிலத்தில்? பதினைந்து கா உச்சரிப்புன்னு விளக்கியிருக்கேன். எத்தனை கா உச்சரிப்பு? நம்மகிட்ட தமிழில் ஒரு காதே இருக்குது, இக்கு கூட்டலா கா ஒன்று தான் இருக்குது. ஆங்கிலத்தில் எத்தனை கா இருக்குன்னு விளக்கியிருக்கேன் நான்? பதினைந்து கா உச்சரிப்பு வார்த்தைகள் இருக்குது. அப்போ காடுன்னா என்ன பண்ணணும்? ஜியூஏ வரணும்.
அடுத்து கால்டி என்றால் கா, அது சிஹெச்ஏ வரணும். காலராவுக்கு சிஹெச்ஓ போடணும். சிஹெச்சிக்கு ஓ போட்டால் கா. ரெண்டு ஆ உச்சரிப்பது ஆங்கிலத்தில் ஏ ஓ ஏயு மூணு ஆ இருக்குன்னு நான் விளக்கியிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பு இந்த நான் சொல்லுகிற இந்த உச்சரிப்பு பிரகாரம் நீங்கள் கவனித்து பார்த்து படித்து வந்தீர்களா இல்லை எந்தெந்த வார்த்தைகளுக்கு எந்த கா உச்சரிப்புக்கு நம்ம போடணும் அப்படின்ட்டு என்ன செய்யணும். காலேஜில் என்ன போட்டுவீங்க? சிஓ வந்துடும், சிஓ வந்துடும், கா காஃபி வருது பார்த்தீங்களா? அப்போ இதை பார்த்து நீங்கள் பயன்படுங்க. கண்டிப்பாக ஆங்கிலம் வாசிக்கலாம். உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். ஒரு ஆங்கிலம் தமிழ் மூலயமா ஆங்கிலம் படிக்கக்கூடிய ஒரு ஆண்டவர் கொடுத்த ஒரு கற்பித்தல் முறை. எல்லாரும் பார்த்து பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.